பிரச்சனைகள் தலைக்கு மேலே போயிடும். அதை எதிர்த்து போராட உடம்புலேயும் மனசுலேயே தெம்பு இருக்காது. இனிமேல் எல்லாம் முடிஞ்சிச்சு அவ்வளோதான் நினச்சி நம்ம சோர்ந்து இருப்போம். அப்படி ஒரு நேரத்தில் ஒருத்தவங்க திடீர்னு வருவாங்க. அவங்ககிட்ட நம்ம பிரச்சனையை சொல்லியிருக்க கூட மாட்டோம். ஆனால் நமக்கு எல்லா உதவியும் செஞ்சு காப்பாற்றுவாங்க. அப்படி ஒருத்தவங்கள தாங்க நம்ம கடவுள் மாதிரி வந்து உதவி செஞ்சீங்கன்னு சொல்லுவோம். அப்படி இந்த குழந்தைக்கு கடவுள் மாதிரி வந்து உதவி செஞ்ச ஒருத்தவங்களை பற்றி தான் நான் பேச போகிறேன். இப்போ இந்த வீடியோ எடுக்கிறாங்க பாருங்கள், இது அவங்க தான். அவங்க சின்ன நிழல் மட்டும் தெரியுது பாருங்கள் ஓரமாக. இந்த குட்டிக்கு வயிற்றுல கேன்சர் கட்டிங்க. கேன்சர் ரொம்ப அதிக அளவு பரவுனதுனால இவனால் இப்போ சாப்பிடக்கூட முடியலை. ரொம்ப சோர்ந்து போய் இருந்திருக்கிறா. ஒரு தெருவோரத்து ஜீவனுக்கு எத்தனை பேரோட கண்ணில் பட்டிருப்பான்னு பாருங்கள். ஆனால் யாருமே இதை கண்டுக்கிறவே இல்லைங்க. அவ்வளோதான், இவ தன்னோட பிரச்சனையை கூட கண்டுக்க முடியாமல் உட்காந்துருக்க நேரத்தில் அந்த வழியாக நடந்து போன ஒரு மேடம் ஒருத்தவங்க, அவங்க பேர் துர்கா தேவி. அவங்க இதை பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு நிறைய காப்பகங்களில் உதவி கேட்டு சேஃப் ஹோம் ஃபவுண்டேஷன் மூலமாக முயற்சி எடுத்திருக்காங்க. என்ன ரெஸ்க்யூ பண்ணி எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தாங்க. நான் அப்போ ஏ ஏற்கனவே வேறு ஒரு ரெஸ்க்யூவில் இருந்தேன். நான் வர்றதுக்கு நேரம் ஆச்சு. கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் இந்த குழந்தை எங்கேயும் நகண்டு போக விடாமல் அதே இடத்துலையே உட்காந்துருந்து, ஏன்னா விட்டுட்டோம்னா திரும்ப இதை தேடி கண்டுபிடிக்க முடியாது. இது இங்கே உள்ளதா இல்லை வேறு எங்கேயும் இருக்கான்னு கூட தெரியாது. தேடி கண்டுபிடிச்சி என் கையில் ஒப்படைச்சிட்டு போனாங்க. என்னோடு சேர்ந்து அவங்களும் உதவி பண்ணி அதை தூக்கி கொடுத்தாங்க. அந்த பிள்ளை இப்போ சேஃப் ஹோம் ஃபவுண்டேஷனுக்கு போயிருக்கிறா. அவளுடைய கேன்சர் கட்டி பாருங்கள், உள்ளே புழுவெலாம் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்ச நாள் இருந்தால் இறந்துருப்பா. ஏன் இறந்துன்னு அந்த குழந்தைக்கு தெரிஞ்சிருக்கிறாது. ரோடை கடந்து போகிற யாருக்கும் கூட அந்த பிள்ளை ஏன் இறந்து போச்சுன்னு தெரிஞ்சிருக்காதுங்க. அவ்வளோதாங்க இந்த ரோட்டோரத்து ஜீவனோட வாழ்க்கையே வந்து. ஆனால் இனி இவளுக்கு இந்த பிரச்சனை இல்லை, நல்லபடியாக குணமாயிருவா. அதுக்கு பேருதவி செஞ்ச அவங்களுக்கு நம்ம நாமளும் நன்றி சொல்லணுங்க. ஏன்னா எல்லோரும் மாதிரி கடந்து போகாத நெஞ்சில் இரக்கமுள்ள சில மனிதர்கள் இருக்காங்க பாருங்கள். அவங்கனால தாங்க இந்த பூமி இன்னும் சுற்றிக்கிட்டு இருக்கு, நாமெல்லாம் இன்னும் வாழ்ந்துட்டுருக்கோம்.